இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான சோழி பிரசனத்தின் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி குடும்ப வாழ்க்கை, திருமணம், குழந்தை பிறப்பு, அது மட்டும் இல்லாமல் சொத்து சுகங்கள், வெளிநாட்டு பயணங்கள், உடல்நிலை ஆரோக்கியம், இது மாதிரி அனைத்து விஷயத்துக்கும் இந்த பிரசனத்தில் என்ன விஷயம் பார்த்துருவோம். இதில் எந்த சோழியும் விழுகலை. அப்போ இதில் போட போகிற சோழிகள் நிச்சயமாக பலாபலி பலிதமத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்ச தெய்வான் ஸ்மதே நித்யம் சர்வபேஷாசக்தி. ரைட். முதல்ல இந்த சோழி பிரசனத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற விஷயங்கள் ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க அனைவருக்கும் பலிதம் கொடுக்கும். மிதுன ராசிக்கு அன்பர்களுக்கு உண்டான இன்றைய கால சூழ்நிலையில் வருகின்ற அம்சம் பார்ப்போம். பொதுவாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த ராசியை புத பகவான் கூட செவ்வாய் பகவானோட சேர்ந்து பார்க்கின்ற அம்சத்தில் வந்திருக்குது. பொதுவாக இந்த சோழி பிரசனத்தில் வந்த முதல் விஷயம் என்னன்னா, சரி அடுத்த முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும். நிச்சயமாக இந்த ராசிக்கு வேலை தாங்க யோகம். சார் பிஸ்னஸாக வேலையா அப்படின்னு பார்க்கும்போது Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான சோழி பிரசனத்தின் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி குடும்ப வாழ்க்கை, திருமணம், குழந்தை பிறப்பு, அது மட்டும் இல்லாமல் சொத்து சுகங்கள், வெளிநாட்டு பயணங்கள், உடல்நிலை ஆரோக்கியம், இது மாதிரி அனைத்து விஷயத்துக்கும் இந்த பிரசனத்தில் என்ன விஷயம் பார்த்துருவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். முதல்ல நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அதுக்குண்டான பதிலும் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சொல்ல பார்க்குறேன். நிச்சயமாக முதல்ல இறைவனை வழிபட்டுட்டு ஓகே. இதில் எந்த சோழியும் விழுகலை. அப்போ இதில் போட போகிற சோழிகள் நிச்சயமாக பலாபலி பலிதமத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆதித்யம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்ச தெய்வான் ஸ்மதே நித்யம் சர்வபேஷாசக்தி. ரைட். முதல்ல இந்த சோழி பிரசனத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற விஷயங்கள் ஜாதகம் இருக்கிறவங்க இல்லாதவங்க அனைவருக்கும் பலிதம் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக குலதெய்வம் சம்மந்தப்பட்டது, கோயில் சம்மந்தப்பட்டது, திருஷ்டி தோஷங்கள் இருக்கா, செய்வினை தோஷங்கள் இருக்கா, இது போன்ற விஷயத்துக்கு இது தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக ஒரு சிலருக்குள்ள ப்ராப்ளம் இருந்தால் அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். அதற்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு பலிதம் கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். ஆக மொத்தம் நிச்சயமாக பார்ப்போம். ரைட்.
மிதுன ராசிக்கு அன்பர்களுக்கு உண்டான இன்றைய கால சூழ்நிலையில் வருகின்ற அம்சம் பார்ப்போம். பொதுவாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த ராசியை புத பகவான் கூட செவ்வாய் பகவானோட சேர்ந்து பார்க்கின்ற அம்சத்தில் வந்திருக்குது. பொதுவாக இந்த சோழி பிரசனத்தில் வந்த முதல் விஷயம் என்னென்னா, கலை உணர்வு, பேச்சு திறமை உள்ள ஆட்கள், கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கிற நபர்கள். இவங்களுக்கு இந்த ஜாதகத்திற்கு ஒன்றுக்கு இரண்டு முறை செய்வதற்கு முன் அவ்வளோ தயக்கம் இருக்கும். ஆனால் தொடங்கிய பின் அவ்வளோ சிறப்பாக இருந்துடும். ஆரம்பிக்கு முன்னாடியே அவ்வளோ விஷயங்கள் யோசிப்பாங்க, வேணுமா வேண்டாமா. ஆனால் அவங்க மேடை ஏறிய பின் ஜொலிக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். இவங்களுக்கு தாய் பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் தாய் பாசம் கொஞ்சம் அடையக்கூடிய அம்சங்கள் அதில் ஒரு சின்ன ஒரு வருத்தமோ முழுமை பெறாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். முக்காவாசி மிதுன ராசி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்க தாய் முதல், அதாவது முதல் முத பெண் குழந்தையாக இருக்கலாம், பெண் வரிசையில் முதலாக இருக்க வாய்ப்புண்டு. இது அந்த குடும்பத்திலேயே நிர்வாகம் பண்ணக்கூடிய அம்சம் உள்ள அம வந்திருக்கு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா தாய் உடலில் ஏதோ ஒரு ஹெல்த் விஷயத்தில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது குடும்ப நபருக்கு மட்டும் சீக்கிரட்டாக தெரிந்த விஷயமாக இருக்கும். இவங்களுக்கு பூர்வீக ஊர் பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த பூர்வீக ஊர் பார்த்திங்கன்னா அதில் சொத்து சுகங்கள், கோயில் குளங்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு வந்தாலே எனக்கு கொஞ்சம் திருப்தி கம்மியாக இருக்குது, கோயிலுக்கு போனால் கூட நல்லா இருக்குது, ஆனால் சொந்த பந்தங்களோட கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு ஒரு அம்சம் வருகிற காலகட்டம். இந்த ராசிக்கு லக்ஷ்மி கடாட்சம் அதிகரிக்க இவங்க வழிபட வேண்டிய தெய்வமாக என்ன இருக்குன்னா, சங்கு வைத்த பாருங்கள், சங்கு வைத்த கடவுளை வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அப்போ பெருமாள் சங்கு வைத்திருக்கிறார், அவரை வழிபாடு செய்யலாம், நிச்சயமாக ஒரு பலிதம் உண்டு. அதை விட பவானி கூடுதுறையில் இருக்கிற சங்கமேஸ்வரர் கோயில் வழிபாடுகள் சென்று வரும் பொழுது நிச்சயமாக இவருக்கு பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக மென்மேலும் சிறப்பு அடையக்கூடிய அம்சம் வந்துடும். இந்த ஜாதகத்துக்கு அந்த மாதிரி அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ராசிகளுக்கு எப்பவுமே பயணம், ட்ராவல் ட்ராவல் சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா அடிக்கடி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ட்ராவல் போயிட்டு வந்தோன்னே லைட்டாக தலைவலிக்குது, ஏதோ ஒரு உடல் உபாதை, ஏதோ சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்லக்கூடிய காலகட்டமாக வந்திருக்கு. அப்போ பயணங்கள் உண்டு, அதில் உடல்நிலையை பார்த்து கொள்ள வேண்டிய ஜாதகம். ட்ராவல் போயிட்டு வந்த உடனே ஸ்னீசிங்கோ ஏதோ ஒன்று இருக்கும், அதான் கவனம். சரி, அடுத்த முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த ராசிக்கு வேலை தாங்க யோகம். சார் பிஸ்னஸாக வேலையா அப்படின்னு பார்க்கும்போது வேலையை விட பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக பண்ணணும். அப்போ அவங்க ஜாதக ரீதியாக இதெல்லாம் பார்த்து ஒரு சில சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம பிஸ்னஸ் ரெஃபர் பண்ணுறோம். வேலைன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இயற்கையாக வேலை அம்சம் உண்டு, வேலை லாபகரமாக இருக்கும். அதுக்கு முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகர் வழிபாடெல்லாம் பண்ணும் பொழுது நிச்சயமாக இவங்களுக்கு வேலையில் மிகுந்த சிறப்பாக கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு நிர்வாகத்திறமை இருக்கும். ஒன்று ஒரு சில மிதுன ராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரிலேட்டடு இல்லை மெடிக்கல் ரிலேட்டடு இந்த மாதிரி ஒரு லிங்க் ஏதோ ஒரு வகையில் கிடச்சிட்டே இருக்கும். அப்போ இந்த அம்சம் உண்டு. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இவங்க நெ நிறைய நேரத்தில் ரெண்டு சிம் கார்டு பயன்படுத்துறது, ஒரு ஃபோனில் ரெண்டு சிம் கார்டு. இப்போ இது நார்மல் ஆயிடுச்சு. பட் அந்த காலத்துலேயே ரெண்டு சிம் கார்டு, ஹெட்செட்டு மைண்ட் பயன்படுத்துகிற ஹெட்செட்டாக இருக்கலாம், வீட்டில் ஹோம் தேட்ரு, ஊஞ்சல். அடிக்கடி இவங்க பார்த்திங்கன்னா வீட்டில் பூனை, குருவி, ஒரு பெட் அனிமல்ஸ், ஏதோ ஆடு மாடு வளர்ப்பு மாதிரி ஒரு பெட் அனிமல்ஸ் இவங்க ரொம்ப விரும்பக்கூடிய ஜாதகமாக இருக்கிறது. நிச்சயமாக அதெல்லாம் இவங்களுக்கு பயன்படக்கூடியது. தந்தை தந்தை வழியில் தந்தை தந்தை உடல்நிலையாக இருக்கலாம், தந்தையோட வேலை, அப்பாவோட வேலை கிடைக்குமா, அப்பாவோட தொழிலை எடுத்து பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ தந்தை வழியிலிருந்து வருமானம் வரக்கூடிய அம்சம் உண்டு. இது ஆண் பெண் இருவருக்கும். குறிப்பாக இப்போ பெண்களுக்கு பார்ப்போம். பெண்கள் சம்மந்தப்பட்டதில் பார்க்கும்போது குறிப்பாக இவங்களுக்கு குழந்தை சம்மந்தப்பட்டதில் இப்போ கன்சீவ் ஆனாங்கன்னா நாலு மாதம் அஞ்சு மாதத்தில் கரெக்டாக செக் பண்ணி பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு சார் கொஞ்ச நாள் நின்று மிஸ்கரேஜ் ஆச்சு அப்படிங்கிற சொல்கிற அம்சம் இருக்குது. அப்போ குழந்தை பிறப்பு இது மாதிரி இருக்கும். ஆனால் குழந்தை பிறந்த பெண் இந்த ராசி வளர்ச்சி அடையும். இவங்களுக்கு வெளிநாடு சென்று வர வாய்ப்புண்டு. வெளிநாடு, வெளி மாநிலங்கள், தொலைதூர பயணங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, கையெழுத்து போடும் அதிகாரங்கள், அப்ரூவல் கொடுக்குற அதிகாரங்கள்லாம் நிறையா இருக்குது. ஆக அந்தளவுக்கு வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை உண்டு. இவங்களுக்கு எப்பொழுதுமே ஒன்று, இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப். ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன் ரெண்டு பகைகரங்கள். ஆனால் மிதுன ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் பாதகஸ்தானம். திருமணம் சம்பந்தப்பட்ட மண்டபத்தில், திருமணம் நடக்கும் மண்டபத்தில் கருத்து வேறுபாடு, சொந்த பந்தத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு நடக்கும். அவங்க அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க. பட் அப்படி நடந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடைபெற திருமண திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். பொதுவாக அந்த கேந்திராதிபத்திய தோஷம் பாதிக்கக்கூடிய அம்சம் உண்டு. கேந்திராதிபத்திய தசாபுத்தி அடிப்படையில் எடுப்போம் அந்த இது. ஏன்னா அப்போ சொத்து சுகத்துக்கு நல்லாயிருக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட உறவு வகைகள் இதில் பார்க்க வேண்டிய காலகட்ட சூழ்நிலை. உங்களுக்கு லாபம் உண்டா? பிஸ்னஸ் பண்ணலாமா? பிஸ்னஸ் நிச்சயமாக பண்ணலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதால் லாப கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகமாக இருந்து லாபங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வருகிற சூழ்நிலை. அப்போ லாபம் உண்டு. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய ஜாதக அமைப்பு. எடுத்தோடனே ஒரு ஆள்கிட்டே ரெண்டு பேர்த்து சம்பாதிக்கிற அப்படிலாம் வர முடியாது. நம்பர் ஆஃப் இது இருக்கணும். இவங்களுக்கு லோன் போட்டால் உடனே கிடச்சிரும். லோன் கிடச்சிரும். லோன் சம்மந்தப்பட்டதில் உண்டு. ஆனால் இவங்களுக்கு காம்படிஷன் இருக்கும். வேலை செய்யும் இடத்துலையோ லோன் சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது நான் அப்ளை பண்ணும்போது தான் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு இடம் அமையுமா? நிச்சயமாக இடம் அமையும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வாஸ்து சம்மந்தப்பட்டதில் கவனமாக இருக்கணும். இவங்க எங்கே பார்த்தாலும் அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு ஹாஸ்டல், லேடிஸ் சம்மந்தப்பட்டது, ஒரு போஸ்ட் ஆஃபீஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்துடும். அது அருகில் தான் இவங்க இருக்கக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இவங்க தாய்மாமன் சம்மந்தப்பட்ட, தாய்மாமன் இருக்காங்களா? தாய்மாமன் இருக்குங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தை கம்மியாக இருக்குது, கொஞ்சம் அத்தை வகை ஒத்துவல்ல, இந்த மாதிரி வரக்கூடிய அம்சமாக இருக்கிறது. அடுத்தது இவங்களுக்கு திருப்பதி சென்று வந்தால் மிகுந்த யோகம். திருப்பதி வழிபாடெலாம் போயிட்டு வந்தால் லட்சுமி கடாட்சம் இருக்கும். சரி, பொருளாதார விருத்திக்கு பார்ப்போம். இவங்களுக்கு பொதுவாகவே வாடகை வருமானம், வாடகை வருமானம், வட்டி வருமானம் கட்டியவர்கள் சில காலம் வாடகை வருமானம், வட்டி வருமானம் எடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் அனுகிரகம் உண்டா? நிச்சயமாக இந்த ராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் உண்டு. அதன் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா இவங்க சொந்த பந்தத்தில் குழந்தை ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தவங்க, இல்லை குழந்தை இல்லை தத்து எடுத்தவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்சமாக காலகட்டத்தில் வந்திருக்கு. இவங்களுக்கு இவங்க உறவினர்கள், சொந்த பந்தங்கள் வெளிநாட்டில் போனாங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா சார் வெளிநாடு சம்மந்தப்பட்டது போகலாமா இப்படி வருவாங்க. அடுத்தது இன்னொரு துறையில் சார் சினிமாவில் ஆர்வம் இருக்குது, கவிதை கட்டுரையில் ஆர்வம் இருக்குது, இது ஒரு செக்டார். இவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட, ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் சூப்பராக இருக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு மருத்துவத்துறையும் பிடிக்குது, அது அந்த அம்சம் ரைட்டு. இவங்களுக்கு அந்த மனசு தாங்க, மனசை ஒருநிலைப்படுத்திய மிதுனம் ஜெயிச்சிருது. இன்றைக்கி பார்க்கும்போது சந்திரன் ராகு அம்சத்தில் வந்திருக்கு. அப்போ மனசு சம்மந்தப்பட்டது எப்பவுமே அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் பண்ணிட்டா குழப்பங்கள் ஒரு முடிவுக்கே வராமல் இழுபறி ஆயிரும். அதனால் மனசு சம்மந்தப்பட்டது மட்டும் எப்பவுமே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். மனசை குழந்த மாதிரி பார்த்துக்க வேண்டிய ராசி இந்த ராசி. இந்த ராசிக்கு குலதெய்வ அனுகிரகம் உண்டா? நிச்சயமாக உண்டு. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அதில் கன்னி தெய்வம், குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வமெல்லாம் இவங்களுக்கு மிகுந்த சிறப்புகளும். அந்த குலதெய்வம் சொல்லுவாங்க, எங்கள் ஒரு இறந்தவங்களே நாங்கள் சாமியாக கும்பிட்றோம், எங்கள் ஊரில் ஒரு பெண் இருந்தாங்க, அவங்க இறந்தாங்க, எங்கள் தலைமுறையில் அவங்கள சாமியாக கும்பிட்றோம், வீட்டு பெண்களே சாமியாக கும்பிட்றோம், இந்த மாதிரி வகை இந்த வகை உண்டு. அப்புறம் ஒரு சிலர் பெருமாளை கும்பிட்றவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி. அப்போ குலதெய்வம் பார்த்திங்கன்னா சார் குலதெய்வம் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் ஒன்று இருக்குது, அது இன்னொரு ஊரில் ஒன்று இருக்கும்பாங்க. அப்போ குலதெய்வம் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் ஒன்று, இன்னொரு ஊரில் ஒன்று, மாறி மாறி இருக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. இவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், திருமணம் நடந்தவுடன் வேலை, ஏழு பத்து தொடர்பு, வேலை, அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பண்ண ஆரம்பிச்சோன்னே திருமணம் அமைப்பு அமையும். இவங்களுக்கு திருமணத்துக்கு பரிகாரமே திருப்பதி தான். திருப்பதி இல்லை உங்கள் குருஸ்தலம் சென்று வந்தால் திருமண யோகம் உண்டு. எப்பயுமே இவங்களுக்கு கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாத அம்சம். ராசி கிரெடிட் கார்டெலாம் பயன்படுத்தக்கூடாது. ரைட். இன்னும் முக்கியமாக இவங்களுக்கு செல்வ கடாட்சம் இன்னும் அதிகரிக்க இவங்க இருக்கிற வீட்டில் கேஷ் பாக்ஸில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் வச்சுக்கிட்டு கூட ஒரு மஞ்சள், கொஞ்சோண்டு கல்லுப்பு, இதை கலந்த காலையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதில் அந்த கேஷ் பாக்ஸில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வர வர மிகுந்த ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். ஆக இவங்களுக்கு நிச்சயமாக செல்வ கடாட்சம் அதிகரிக்கிறது. திருமணம் சம்பந்தப்பட்டது நல்லாயிருக்கு. வண்டி வாகனங்கள் அமையுமா? நிச்சயமாக இவங்க பேரில் சொத்துண்டு. மிதுனத்துக்கு சொத்து நிச்சயமாக வரும். ஏதோ ஒரு வண்டி வாகனம் வாங்கினா விருத்திடும். இந்த ராசிக்கு நான் எப்பவுமே சொல்ல, குடும்பத்தில் ஒரு மிதுன ராசிக்காரங்க பேரில் சொத்து எழுதுங்க அப்படிம்பேன். ஏன்னா இந்த சொத்து ஒன்று இரண்டாக பெருகும். முதன்னா ரெண்டு, ரெட்டைப்படைங்க, ரெண்டுன்னு அர்த்தம். ஒரு விஷயம் டபுள் ஆகணும். இவங்க பேரில் எழுதின சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் டபுள் இதாயிரும், ரேட்டு டபுளாக மாறிடும். ஒரு வண்டி வாங்கினோம், இப்போ வாங்கின இது விற்றது பார்த்திங்கன்னா நஷ்டம் இல்லாமல் விற்பாங்க. பழைய வண்டியாக இருந்தாலும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்க கை விட்டு வண்டி போக வாய்ப்பு இல்லை. வண்டி மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பார்த்துக்குவாங்க. அந்தளவுக்கு அம்சம் இருக்கிறது. ரைட். இவங்களுக்கு தந்தை தந்தை வழி குடும்பங்களில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். பேசுகிறோம் சார், இருந்தாலும் அவ்வளோ இதாக இல்லை, எனக்கு காம்படிஷனாக நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஆண் பெண் இருவருக்குமே. இந்த ராசிக்கு பெண்கள் நிறையா, இந்த மிதுன ராசி பெண்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக அது இன்றைக்கி நடைமுறை சாதாரணமாயிருச்சு. தெரிந்து தெரியாமல் தாலி ஏதோ ஒன்று கண்டு வரக்கூடிய சூழ்நிலை, ஏதோ ஒரு தாலி கண்டுருச்சுங்க, திருப்பி நான் எடுத்து போட்டேன், இந்த தாலியை உண்டியலில் போடணுமா, இல்லை கோயிலில் உண்டியலில் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடக்க வாய்ப்புகள் காட்டுது. ரைட். இந்த திருமணத்தை ஒட்டி நல்லா பாருங்கள், திருமண காலகட்டத்தில் மழை வரும், இது ஒரு பாயிண்ட் ஒரு சில இருக்குது. திருமணத்துக்கு முன்ன பின்ன ஆறு மாதத்துக்குள்ளே தாங்க ஒரு சொந்த பந்தத்தை தவற விட்டோம். ஏன்னா ஏழாம் இடத்துல மாந்தி வந்திருக்கு, சொந்த பந்தத்தை ஒரு தவற விட்டோம், அந்த மாதிரி அம்சங்கள் ஏதோ ஒன்று காட்டுது. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரியவங்க ஏதோ ஒரு இறந்துட்டாங்க, வயதானவங்க, அந்த இடத்துல போயிட்டு அந்த அந்த இறப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்த உடனே ஒரு திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. இறப்பு வீட்டுக்கு சென்று வந்த உடனே திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அது ஒரு இவங்க அமைப்பு இதுதான். கூட்டு வகையில் எப்பவுமே பேசிக் பார்ட்னர்ஷிப் போட்டால் தொழில் ரீதியாக காம்படிஷன் வந்து லாங் டேர்மாக நிற்காது. பொதுவாக தனித்து பண்ணுவது சிறப்பு, கூட்டுனா ஃபேமிலி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்திருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். நான் வேதிக் அஸ்ட்ராலஜி புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற புக். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும்னு ரொம்ப எளிமையாக இந்த புக்கை படித்தாலே நீங்களே ஒரு முழுமையான ஜோதிடராக முடியும் என்பது மாற்று கருத்தில். அந்தளவுக்கு எளிமையாக ப்ராக்டிக்கலாக கொடுத்துருக்கேன். நிச்சயமாக அமேசான், ஃப்ளிப்கார்ட், யூடியூப், கூகுளில் போட்டிங்கனாலே இது எங்கே எங்கே சேல்ஸ் பண்ணுது, இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு, நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. சரி, அதை விட யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், சொல்லி பிரசன்னங்கள், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரைட், ஹெல்த் விஷயத்தை பார்த்துப்போம். மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது ஒன்று, தைராய்டு, யூட்ரஸ் சம்மந்தப்பட்டது கவனம். எப்பவுமே அவங்களுக்கு அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். லைட்டாக ப்ரெஷர் வேரியேஷன் இந்த ராசிக்கு எந்த வயசாக இருந்தாலும், ஆண் பெண் எவராக இருந்தாலும் சின்ன வயசில் சின்ன ஒரு ப்ரெஷர் வேரியேஷன் வர வாய்ப்புள்ளது, கவனமாக இருங்க. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரி, உங்கள் கேள்விகள் கீழே தட்டி விடுங்க, நிச்சயமாக பதிலளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.